தமிழாக்கள், நீங்கள் வீட்டை படுத்திருக்கிறீங்க. நான் சனிக்கிழமை மழை பெய்ய போகுது என்றாலும் நான் எந்த வாழ்க்கையை மாத்திரக்கு நான் தான் பொறுப்பு. அதுக்கு ஒரு ஒருத்தரம் வந்து என்னை காப்பாற்ற போகிறதில்லை.
அவன் முன்னேறி கொண்டே போகிறான். எங்களோட ஊருக்கு வந்து அவன் எப்படிடா எங்களையும் பார்க்க முன்னேறணும். அவன்கிட்ட காலால் பிடிச்சி இழுத்து பிடிச்சது எங்கட நிலைமைக்கு கொண்டு வந்து அவனை இல்லாவழி ஆகணும். என்ன செய்த போதைப் பொருள் கடத்தல தான் இந்த சல்லியில் வந்தேன்னு சொல்லி போலீஸுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அப்போ சரி, அவன் நியாயமாக தான் சம்பாதிக்கிறான். ஆனால் அதுக்கு போலீஸுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், போதைப் பொருள் கடத்தல தான் இவன் முன்னேறினு சொல்லி.
தமிழாக்கள் ஒருத்தன் முன்னேறான்டா உங்களோட முதல் யோசனை இவன் எப்படி கீழே விழுத்தலாமண்டு. அப்படி யோசிக்கிறதை விட்டுட்டு எப்படி அவனோட முன்னேறலாமண்டு நீங்க யோசிங்க, உங்களோட வாழ்க்கை மாறும்.
இல்லை, நாங்கள் அவனுக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதில்ல. சரி, ஓகே, பரவாயில்ல. ஆனால் அதுக்கு எப்படிடா இவன் வாழ்க்கையில் முன்னேறி போகிறானா? நாங்களும் இந்த ஊரில் தானே நிற்கிறோம். வெளியூர்லேருந்து வந்து இவன் முன்னேறி கொண்டு போகிறான். எப்படிடா முன்னேறின பேசி வேலை இல்லைப்பா. நாங்களும் இப்படி நிக்கி முன்னேறி கொண்டு முன்னேறி கொண்டு முன்னேறி கொண்டே போகிறான். வாகனம் ஒன்று எடுத்துட்டான்.
தமிழாக்கள் ஆக்கள் எரிச்சல் படுறது, பொறாமப்படுறது அதெல்லாம் உங்களோட உடம்பு கூடாது. நாங்கள் ஒரு ஆக்கள்ல பொறாமப்படுறோம், எரிச்சல் படுறோம், ஏன்னா எங்களுக்கு எங்களோட வாழ்க்கையே விருப்பம் இல்லை. ஸோ வேறு ஆக்கள் எங்களோட வாழ்க்கையை வாழைக்கு எங்களுக்கு பொறாமையா இருக்கு. நாங்கள் வந்து எங்களுக்கு விருப்பமான வாழ்க்கை வாழைக்கு எங்களுக்கு. தமிழாக்கள் உங்களோட 4-5 மணி நேரத்தால் நித்திரை உங்களோட உடம்பை கொல்லுது. நித்திரை சரியான முக்கியம் எங்களோட உடம்பு குணமா இருக்கு. நீங்கள் இப்ப ஒரு சின்ன பிள்ளைய பாத்தீங்கன்னா எப்படி வளருது, அது நித்திரை கொள்றபடியா டக் டக்குன்னு வளருது. இப்ப இதே அந்த பிள்ளை வடிவா நித்திரை கொள்ளாட்டி அந்த பிள்ளை வளராது. ஏனென்றால் நித்திரையில தான் எங்களோட உடம்பு குணமாகுது. எங்களோட உடம்பு எல்லா கூடாது இதெல்லாம் வெளியில சிஸ்டத்துல இருந்து போகுது. வர அதுல இருந்து தான் லைக் அந்த உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்க.
Bro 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 bro, கடைக்கா போகிற, கடைக்கா போகிற?
கடைக்கு தான் போகிறேன்.
எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று கொண்டு வா, குவாலிட்டியா வெனிலா ஐஸ்கிரீம் ஒன்று.
இதெல்லாம் ஐஸ்கிரீம், இதெல்லாம் உங்களோட உடம்பு கூடாது, முழுக்க இனிப்பு. ஆனால் இதுக்கு ஆசையும் பெறும் என்ன சாப்பிட்றதுக்கு. ஆனால் அந்த ஆசைக்கு வெளியில தான் எங்களுக்கு வளர்ச்சி இருக்கு. ஸோ இந்த ஐஸ்கிரீமை
ஐஸ்கிரீம் வேணும், ஐஸ்கிரீம் வேணும்.
என்னடா அவனுக்கு நடந்தீக்கு இப்போ 2-3 நாளா நானும் பார்த்துக்கொண்டு தான் வாரேன்.
இல்லடா, அந்த தமிழாக்கள் தமிழாக்கள் என்று செல்ற அந்த பாய்ட, ஜிம் பாய்ட வீடியோ பார்த்தீங்க நீ?
இல்லை, பார்த்தில்ல.
<laughs> அவர் தமிழாக்கள் தமிழாக்கள் என்று செல்ற அனைத்து மதத்திலேயும் இருக்கிற தமிழ் பேசும் மக்களுக்கு தான் அவர் தமிழாக்கள் தமிழாக்கள்னு சொல்கிறார். நல்ல அட்வைஸ் எல்லாம் பண்ணுறாரு. லைஃபுக்கு தேவையான எல்லா வகையான வீடியோஸும் அவர் போடுறாரு. ஃபாலோ பண்ணி பாருங்க, தமிழாக்கள் நல்லா இருக்கும்.
These nuts, these nuts, these nuts, D, D, D.